Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா ஜோதிடர் PMK Sampath Subramaniam அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ஸோ ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருட்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
காலைல எழுந்தால் குளிச்சுட்டு கிச்சன் உள்ள போகணும். இதை செய்ய சொல்லுங்கள், வேறு எந்த பொருளும் வேணாம். இது செய்ய முடியுமா? இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் யாருன்னா இதை செய்ய சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மெட்டீரியலை வாங்கி வந்து வைப்பாங்க.
ம்
புரியுதுங்களா? எதனா ஒரு மெட்டீரியலை வாங்கி வந்து வச்சா லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டில் அடுப்பங்கரைன்னு சொல்லுவோம். வீட்டுக்கு வெளியே அடுப்பங்கரைன்னு தனியாக இருக்கும்.
ம்
காலையில் எழுந்த விடிகாத்தால தலைவர் ஏர் கலப்பை தூக்கி தோலில் வச்சுன்னு மாட்டை ஓட்டின்னு கழனிக்கு போயிடுவார். அந்த நட்சத்திரம் வெளிச்சம் விடிகாத்தால இருக்கும். சூரிய உதயமாகிற வரைக்கும் அந்த நட்சத்திரத்தோட வெளிச்சம் இருக்கும். அந்த ஆஃப் நிலாவுடைய வெளிச்சத்துல அவரே போயிடுவார். இந்த அம்மா எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கே போவாங்க, அடுப்பங்கரைக்கு
ம் ம்
போய் பழுது இருந்தாலும் கூழ் இருந்தாலும் கரைச்சிங்கன்னா அவங்க வீட்டுக்காருக்கு ஏற்றுக்குன்னு கழனிக்கு போவாங்க. இது நம்ம ஆட்கள் வாழ்ந்தான். இனி என்ன பண்ணுறோம், தூங்கி எழுந்து அப்படியே கண்ணை கசகினே வந்து கேஸை பற்ற வைக்கிறாங்க நம்ம ஆள். லக்ஷ்மி கடாட்சம் என்பது ஒரு பெண் தான் லக்ஷ்மியே. அதுவே விட்டுட்டு நீ போய் ஒரு மெட்டீரியலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா லக்ஷ்மி கடாட்சகம் வந்து இது வந்துடும், துட்டு வந்துடும்னு எப்படி வந்துடும் சொல்லுங்கள்? ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு மெட்டீரியல் வாங்கி வைக்கிறீங்க. ஆக்சுவலி 1 லட்ச ரூபா என்பதே ஒரு மகாலட்சுமியுடைய அம்சம் தான். அந்த காசையே நீங்கள் வெளியே கொடுத்துட்டு அது மேலேயே நம்பிக்கை இல்லாமல் ஒரு மெட்டீரியல் வாங்கி வந்து வச்சுட்டு அது 10 லட்ச ரூபா வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்க.
ம் ம்
அது எப்படி வரும்னு நான் கேட்குறேன். லக்ஷ்மி கடாட்சகம் மிகப்பெரிய அளவில் வீட்டில் தங்கணும்னா காலையில் குளிச்சு செய்ய முடியாதது தான் கஷ்டம்தான். குளிச்சுட்டு கிச்சனுள்ள போக சொல்லுங்கள், எந்த பெண்களாக இருந்தாலும்.
ஓகே.
அப்படி போகிற வீட்டில் கண்டிப்பாக வந்து ஐஸ்வர்யம் தங்கும். அக்னி பகவான் மேடம், அக்னி அவங்ககிட்ட போகும்போது எப்படி இருப்பீங்க?
ம்
ஒரு யாகம் வளர்க்கும் போது எப்படி இருப்பீங்க? காலைல அப்படியே தூங்கி எழுந்து போய் உக்காஞ்சிங்கன்னா சங்கல்பம் பண்ணுவீங்களா?
இல்லை,
கொடுங்க, என் பேர் இது, எங்கள் வீட்டுக்காரர் பேர் இதுன்னு. ஒரு அக்னி யாகம் நடக்கும்போது எப்படி போய் உக்காஞ்சிக்கிறோம்?
குளிச்ச சுத்தமா.
பயபக்தியா?
ம்
அங்கே உடனே நம்ம ஆள் வந்துடுவான், இது வேற அக்னி, அது வேற அக்னி, இது நெருப்பு அக்னி, அது யாக அக்னி. அக்னி பகவான்கிட்ட போகும்போது காலையில் எழுந்து போகணும். தென்மேற்கு என்பது அது வாஸ்து பற்றி பேசணும். அதுக்கப்புறம் இது எங்கேயோ போயிடும் சப்ஜெக்ட்டு, வேணாம். நீங்கள் கேட்ட கேள்வியில் அப்படியே நின்றுக்கிறேன் நானே பிரேக் போட்டு. மகாலட்சுமி என்பது ஒரு பெண். மஞ்சள் போட்டு யாருன்னா குளிக்கிறாங்களா? யாரும் குளிக்கிறது. 1000 இது வாங்கி வச்சுருப்பாங்க, மாய்ஸ்சரைசர் போட்டு தடவிக்கிறது. அதில் 3 கைக்கு ஒன்று, மூஞ்சிக்கு ஒன்று தனியாக வச்சுக்கிறது. மஞ்சள் வச்சுருந்தான் நம்ம முன்னோர், குருவோடைய அம்சம். அது போட்டு அப்படியே மஞ்சளை போட்டு குளிச்சா பார்க்கறதுக்கே பிரகாசமாக இருக்கும். சாந்து பொட்டு வச்சான். இதெல்லாம் வைக்க சொல்லுங்கள், லக்ஷ்மி கடாட்சம் வரும். ஆனால் இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது. இந்த உலகம் என்னை ஒரு மாதிரியாக பார்க்கும். இதெல்லாம் செஞ்சால் என்னை முட்டாளும் சொல்லும், பைத்தியம் சொல்லும், எனக்குமே அது கூச்சமாக இருக்கும். நான் காசு கூட செலவு பண்ணுறேன், எனக்கு எதனா ஒரு மெட்டீரியல் சொல்லுங்கள் வாங்கி வச்சுக்கிறேன்னு ஒருத்தன் வீடியோ, இந்த வீடியோ பார்த்தா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே போயிடும், வேஸ்ட். ஆனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு தான் அந்த ரகசியம் புரியும். கடைசி வரைக்கும்னா இந்த வீடியோ கடைசி கிடையாது, இதோடைய தொடர்ச்சி பார்த்துக்கினே வரணும். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு உண்மையை டக்குன்னு உடைப்பேன். எல்லாருக்கும் எல்லாம் போய் சேர்ந்துட்டா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு வந்து பணம் வரணும்.
ம் ம்
நானே கேட்குறேன்னா அதே கேள்வி நான் உங்களுக்கு கேட்குறேன். அந்த மாதிரி வழி இருந்தால் எனக்கும் சொல்லுங்கள். நான் ஏன் உட்காந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசின்னு இருக்கேன்? ஒரு படம் பார்த்தீங்கன்னா பார்த்திபனும், எனக்கு வடிவேல் ஞாபகம் இருக்கு, ஆனால் பார்த்திபன் ஞாபகம் இல்லை. ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆவது எப்படின்னு ஒரு மீட்டிங் போடுவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டு நான் எப்படி ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு மீட்டிங் போட்டு உங்ககிட்டலாம் பணத்தை வாங்கணும், நீங்கள் எல்லாரும் அதேமாரி இந்த மாதிரி மீட்டிங் போட்டு பணத்தை, அதான் உண்மை. அவன் அந்த உண்மையை யதார்த்தமாக சொன்னதுனால அதில் இருக்கக்கூடிய சூட்சமம் நம்மளுக்கு புரியல, புரியுதுங்களா? அதனால் இருக்கிற பெண்ணே ஒரு மகாலட்சுமி தான். வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. காலைல இருந்தால் கிச்சனில் குளிச்சுட்டு உள்ளே போங்க, குளிக்காமல் போகாதீங்க, சரிங்களா? அது வந்து மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. துவைக்காத துணிகள் வீட்டில் 3 நாள் 4 நாள், வாரத்தில் ஒரு நாள் தான் துவைப்பேன். நானும் எங்கள் வீட்டுக்காரன் வேலைக்கு போகிறோம்பா. கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டார்.
ம்
சார் நான் அப்போ டெய்லி துவைக்கணுமா? துவைக்கிறியோ இல்லையோ தண்ணியில் நனைச்சிடு. நகத்தை தயவு செஞ்சு வெட்டணும். நகம் வளர்க்குறது, நகத்தை கடிக்கிறது, இந்த புருவத்தை ட்ரிம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. மகாலட்சுமி தங்காதுங்க வீட்டில். துணி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். நகம் வளர்க்கக்கூடாது. அப்போ நம்ம ஆட்கள்லாம் கேட்போம் தெரியுமா, நகம் வளர்த்துக்கிறாரு என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருக்காரு, இது எப்படி சாத்தியம் கேட்பான். அங்கே இருக்கிற பிரச்சனை எனக்கு என்னன்னே தெரியாது. பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்பான் நம்ம ஆளு, எது பேசினாலும். அதான் உண்மை. ஒரு முஸ்லீம் இறப்புக்கு போய் பாருங்களேன், இறந்த பிறகு சுத்தம் செய்யும், நகம் வெட்டி பயங்கர நீட்டாக அந்த உடலுக்கு மரியாதையை கொடுத்து அனுப்பும். நம்ம பாரம்பரியத்தில் இறந்த பிறகு ஒரு ஹரிச்சந்திரன் பாட்டுன்னு ஒன்று பாடுவாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் அது பாடுறது கிடையாது. ஹரிச்சந்திரா வழி விடு, ஹரிச்சந்திரா வழி விடு, ஹரிச்சந்திரா வழி விடு, அவ்வளோதான், எதுவுமே வச்சிடறாங்க. கிடையாது. அரை மணி நேரம் அந்த பாட்டு பாடும். ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படி வாழ வேண்டும் என்று அந்த பாடல் அடங்கியிருக்கும்.
யார் யாரெல்லாம் பாவம் செய்தவன் என்று அந்த பாட்டில் சொல்லுவான். அந்த பாட்டை கேளுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது அதெல்லாம். ஒரு காலகட்டத்தில் அந்த ஹரிச்சந்திரன் பாட்டு மேலே அவ்வளோ, இன்னமும் கூட எனக்கு அந்த மேலே ஒரு பற்று, அந்த பாட்டு மேலே. அந்த பாட்டெல்லாம் கேட்கணும். ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர் சொல்லிட்டு போயிட்டான். முன்னோர் சொல்லாத, திருக்குறள் சொல்லாத ஒரு விளக்கத்தையா நான் சொல்லிட போறேன்? பெரிய புராணம் சொல்லாத ஒரு விளக்கத்தையா நான் சொல்லிட போறேன்? இல்லை ஹரிச்சந்திரன் பாட்டில் இருக்க விளக்கத்தை விடவா நான் விளக்கத்தை சொல்லிட போறேன்? கிடையாது. ஆனால் மக்கள் என்னன்னா, ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் யூடியூப்ல வருதுன்னா அவங்க தான் பெரிய ஆள் நினச்சிக்கிறாங்க. கிடையாது. பழந்தன்னு கொட்டை போட்டவனா நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறான்.
ம்.
அவங்க பேச்சை கேட்டாலே நம்ம எல்லாம், நான் என்னையும் சேர்த்து சொல்றேன், நம்ம எல்லாம் நல்லா இருக்கலாம். அதை விட்டுட்டு இன்னைக்கு சும்மா ட்ரெண்டிங்க்கு எதனா ஒன்று ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா நீ போய் தலைகீழ நட, உன் கடன் தீரும் சொல்லிட்டா நாளைக்கு சென்னையில் காலைல பெரிய ஆஃபீஸில் 100 பேர் பார்க்கலாம், தலைகீழ நடப்போம். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்கள சொல்லி தப்பு இல்லை. அந்த அளவுக்கு நம்பக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க மக்கள்.
ம்.
இப்போ நம்ம கூட பேசுகிறோம், அதே பிரச்சனை நம்ம இருந்தால் நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? சரி நடந்துராதா, ஒரு வாட்டி ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஒரு மனநிலை வந்துடும் இல்லையா?
ம். ம்.
அந்த அளவுக்கு கலியுகத்தில் கஷ்டம் அதிகமாச்சு. கடன் கடன் கடன். அவனே கூப்பிடுறான், வா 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 வா. அந்த படியல் படத்துல வா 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 உள்ள கூட கிட்னியை தாந்துருவான் தெரியுமா? அவனே கூப்பிடுவான், வா கிரெடிட் கார்டு வாங்கிக்கோ, வா ஃபோன் வரும் பேங்க்ல இருந்து, வா வா வான்னு. கொஞ்சம் சிக்கினதுக்கு அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் வா வாலாம் கூட மாட்டான். இவன் சொல்லுவான், வராத வீட்டுக்கு வராத வீட்டுக்கு வராதன்னு சொல்லுவான், தந்துடுறான். இல்லை முற்பகல் செய்யும் பிற்பகல் வெளியே, நீ போய் மாட்டிக்காதன்றான். நான் ஏர்போர்ட் உள்ள போனீங்கன்னு வச்சுங்களேன், பின்னாடியே வருவான், sir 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 excuse me sir credit கார்டுன்னுவான்.
ம்.
அதை தாண்டி நீ போனால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
இது நான் திருப்பி என்ன கம்பெனி சார் கிரெடிட் கார்டு கேட்டாலே போதும், அவன் உட்கார வச்சு கேன்வாஷ் பண்ணி அவனை மை தடவுன மாதிரி ஆக்கிடுவான்.
ம்.
வரும்போது கிரெடிட் கார்டோடு வருவீங்க கையில், அதை யூஸ் பண்ணுவீங்க. 2 மாதம் கழிச்சு யூடியூப்பில் பார்ப்பீங்க, கடன் அடைப்பதற்கு வழி என்ன, ஓகே மிளகு போட்டு விளக்க ஏற்ற வேணும், அந்த நிலைமைக்கு வந்துடுவோம். இங்கே தான் நடக்குது தப்பு. கடன் கொடுக்குறோம், கூட்டு கொடுப்பான், உனக்கு தேவையில்லாமல் நீ போய் மாட்டக்கூடாது.
ம்.
ரொம்ப யோசித்து நிதானமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவை தேவையில்லை என்றால் சுதாரித்து நம்ம வாழ கற்றுக்கணும். முதல்ல சுதாரிப்பு, நிதானம், பொறுமை, முன்னோர்களின் அனுபவம், நம்ம வாழ்ந்த காலத்தில் நம்ம நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்க சொல்லாத ஒரு விஷயத்தை யாரும் இங்கே சொல்லிட முடியாது. அது நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். அதனால் நம்ம பாரம்பரியத்தை கடைபிடிச்சாலே நம்ம ஜெயித்து விடலாம் என்பது உண்மை. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்குங்க, நான்வெஜ்ஜை குறைச்சிக்குங்க, வீட்டில் கிழிந்த துணிகளை வைத்திருக்காதீர்கள், உடைந்த பொருட்களை வைத்திருக்காதீர்கள், யூஸ் பண்ணாத பொருட்களை வைத்திருக்காதீங்க. அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் மக்களுக்கு புரியுற மாதிரி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Thank you.